அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் ராகு கேது மையப்புள்ளி, அதை பற்றி ஒரு உதாரண ஜாதகத்தை பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த உதாரண ஜாதகத்தில் தேவையான கோள் மட்டும்தான் போடப்பட்டுள்ளதுங்க, லக்கணம் கூட போடல. பார்த்தீங்கன்னா ராகு மீனத்தில் இருக்குது, கேது கன்னியில் இருக்குது, விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்குது, தனுசில் சனி இருக்குது, மகரத்தில் புதன் இருக்குது. இதுதான் இந்த உதாரண ஜாதக கட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவோட மையப்புள்ளியில் ஒரு கோள் இருந்ததுன்னா அந்த கோளின் காரக பலன்கள் வந்து பாதிக்கப்படுங்க அப்படிங்கிறது பிருகந்தந்தி நாடியோட விதி. ஆனால் இந்த கோளுக்கு 2, 12 வந்து கோள்கள் இருந்தால் ராகு கேது பாதிக்கப்படுவதில்லை. இந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகுவும் இருக்காங்க. இவர்களின் மையப்புள்ளி தனுசில் சனி இருக்கு. இப்போ ராகு கேது மையப்புள்ளியில் சனி இருக்கிறனால அவர் சனி சிக்கியிருக்கிறாரு, அதனால் சனி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு முடிவு செய்யக்கூடாது. என்னென்னா காரணம், சனிக்கு 2ல் சனிக்கு நட்பு கோளான புதன் இருக்கார். அதே போல் சனிக்கு 12ல் சனிக்கு நட்பு கோளான சுக்கிரக்கோள் இருக்குது. அதனால் ராகு கேதுன்னு மையப்புள்ளியில் சனி இருந்தாலும் தொழில்காரகன் சனி பாதிக்கப்பட மாட்டார் அப்படிங்கிறத முடிவு செய்யணுங்க. இதுதான் இந்த எபிசோடுக்கு உண்டான விளக்கம். இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சிவஜோதிடம் 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்து வந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.